வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் 3300, இந்த வாரத்தில் 8800 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தோட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏற்றம் கண்டாலும் பிற்பகுதியில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 8662 காணப்பட்டது. 33 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 8695 இருக்கு. 8 கிராம் 69,296 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை உயர்ந்து 69,560. 10 கிராம் 86,620 காணப்பட்டது. 330 ரூபாய் விலை உயர்ந்து 86,950. 100 கிராம் 8,66,200 காணப்பட்டது. ஒரே நாளில் 3,300 ரூபாய் விலை உயர்ந்து 8,69,500 காணப்படுது. இது இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா 8,800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இரண்டே நாட்களில் காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000, 4500 வரைக்கும் இந்த 24 கிராம் தங்கத்தோட விலையில சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 7,940 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா 30 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 7,970 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் 63,520 ரூபாயாக காணப்பட்டது. என்ன இருக்குன்னா 240 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 63,760 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 79,400 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை உயர்ந்து 79,700. 100 கிராம் 7,94,000 காணப்பட்டது. 3000 விலை உயர்ந்து 7,97,000 காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3500லேருந்து 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்க வேலை. அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 6,531 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா 20 ரூபாய் விலையேற்றத்தோட 6,555 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,280 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட 52,440. 10 கிராம் 65,350 காணப்பட்டது. 200 ரூபாய் விலையேற்றத்தோட 65,550. 100 கிராம் 6,53,500 காணப்பட்டது. 2000 விலையேற்றத்தோட 6,55,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 2000 2800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க விலையில நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை வந்து நிலையில்லாமல் காணப்படுது. பிஎஸ்சியில் 30 பங்குகள் கொண்ட தொகுப்பில் 10 பிரிவுகள் சரிவுடன் முடிவடைந்துள்ளது. அதில் Mahindra and Mahindra, Bharti Airtel, Tata consultancy service மற்றும் இன்ஃபோசிஸ் ஆகியவற்றின் பங்குகள் 1% முதல் 14% வரை சரிவை சந்தித்து அதிக இழப்பை சந்தித்துள்ளது. இது தங்கம் விலைக்கு ஏற்றத்துக்கு.